Hey guys, அஸ்ஸலாமு அலைக்கும். Welcome to to my channel. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? அல்ஹம்துலில்லாஹ், நான் ரொம்பவுமே நல்லா இருக்கேன். இது வந்து சாட்டர்டே மார்னிங் எடுத்தது. நான் ஊருக்கு போகிறேன், அம்மா வீட்டுக்கு போகிறேன். ஸோ அதுக்காகத்தான் மெடிக்கல் வந்திருக்கேன். நாளைக்கு வந்து என் சிஸ்டர் வீட்டில் ஃபங்க்ஷன். ஸோ அதுக்காகத்தான் நான் ரெடி ஆகிட்டேன். பஸ்ல எல்லாம் போகிற மாதிரியே இருந்தால் நான் முன்னாடியே கிளம்பியிருப்பேன், ரொம்ப சீக்கிரமாக கிளம்பிடுவேன். காரில் அழைச்சிட்டு போகிறேன்னாங்க என் மாமி, இந்த பக்கம் வரேன் அழைச்சிட்டு போகிறேன்னு. அதனால் கொஞ்சம் லேட்டாகிடுச்சு. ரொம்ப ஜாலியாக கிளம்புனேன். என் பொண்ணை பாருங்கள், நல்லா வேடிக்கை பார்த்துட்டு வந்தா, சூப்பராக வேடிக்கை பார்த்துட்டு வந்தா. இன்றைக்கி வந்து கிளைமேட் சில்லுன்னு இல்லைங்க, ரொம்ப ஹாட்டாக இருந்துச்சு, நல்ல வெயில் அடிச்சிச்சு. ஒரு வழியாக வீட்டுக்கு வந்து சேர்ந்தாச்சு. ஃபங்க்ஷன் வந்து நாளைக்கு தான். இங்கேருந்து காரைக்கால் போகணும். ஸோ இங்கே ரெஸ்ட் எடுத்துகிட்டு நாளைக்கு தான் போகணுன்னு பிளான். மத்தியானம் டயத்தில் வீட்டுக்கு வந்தோம். வீட்டுக்கு வந்து சாப்பிட்டுட்டு ஈவினிங் வந்து வெளியில் கிளம்பிட்டோம். மண்டே அப்போது ஸ்கூல் ஓப்பன் பண்ண போகிறாங்க, ரீஓப்பன். அதுக்கு கொஞ்சம் லன்ச் டவல், அப்புறம் சும்மா இந்த சாரீஸ்லாம் பார்த்துட்டு இருந்தேன். என் குட்டி பாப்பாவுக்கு ட்ரெஸ் எடுக்க வந்தேன். மெயினாக அவளுக்கு தான் ட்ரெஸ் எடுக்க வந்தேன். பெருநாளுக்கு போகிறதுக்கு ட்ரெஸ் எடுக்கவே இல்லை. ஸோ அதை பார்க்கலான்னு வந்தேன். பெரிய பொண்ணுக்கு ட்ரெஸ் இருக்குது ஆல்ரெடி, இருந்துச்சுன்னா நான் கண்டிப்பாக எடுக்க மாட்டேன், இல்லைன்னா மட்டும்தான் எடுப்பேன். ஸோ அதுக்காக தான் வந்தேன். இதெல்லாம் உங்களுக்கு காட்டுறதுக்காக ஜஸ்ட் ஒரு கிளிப் வீடியோ எடுத்தேன். இந்த சாரீஸ் வந்து ரொம்ப சாஃப்டாக இருந்துச்சு, நல்லா இருந்துச்சு. அதனால் ரேட் பார்த்து செக் பண்ணிகிட்டு இருந்தேன். என் குட்டி பொண்ணுக்கு வந்து ட்ரெஸ் மேலே இருக்கான். ஸோ அதுக்காக தான் லிஃப்ட்டில் வெயிட் பண்ணுறோம். பாப்பாவுக்கு ட்ரெஸ் எடுத்துகிட்டு லன்ச் டவல் எடுத்துகிட்டு கிளம்ப வேண்டியதான். என்ன தான் நம்ம ட்ரெஸ் எடுக்கலன்னு ஒரு மைண்ட் செட் இருந்தாலும் அதெல்லாம் பார்க்காம மட்டும் இருக்க மாட்டோம், எடு எடுக்க மாட்டோம். ஆனால் எல்லா செக்ஷன்லேயும் போய் எல்லாத்தையும் ஒரு பார்வை பார்த்துறது. அது நம்ம மைண்ட் செட்டாக இல்லை என் மைண்ட் செட்டான்னு எனக்கே தெரியல. எல்லாத்தையும் அதோட ரேட்டை பார்ப்பேன், வேறு ஒன்றும் இல்லை. பார்த்துட்டு ஜஸ்ட்டு நம்ம வாங்க வேண்டியதை மட்டும் வாங்கிட்டு பில் போட்டு வந்துட்டோம். அதுவும் இந்த குட்டி குட்டி ட்ரெஸ்லாம் பார்த்தா, குட்டி பாப்பா ட்ரெஸ்லாம் பார்த்தா எனக்கு அவ்வளோ பிடிக்கும். Thanks God, எனக்கு வந்து கேர்ள் பேபி வந்திருக்கு. இல்லைன்னா ஏங்கி போயிடுவேன் இந்த மாதிரிலாம் போட முடியலன்னு. அல்ஹம்துலில்லாஹ், இது வந்து நெக்ஸ்ட் டே மார்னிங் எடுத்தது. ஸோ ஒரு வழியாக நாங்கள் காரைக்கால் என் சிஸ்டர் வீட்டுக்கு வந்துட்டோம். பா இது வந்து வீடு குடி போகிற ஃபங்க்ஷன். ஸோ அதுக்காக தான் வந்திருக்கோம். ரொம்பவுமே சீக்கிரமாக வந்துட்டோம். கொஞ்சம் பேர் தான் இருக்காங்க, நாங்கள் மட்டும்தான். ஸோ வீட்டை நல்லா சுற்றி பார்க்கலாம். ம் என் பொண்ணு குஷி ஆகிட்டா. என் பொண்ணு தம்பியை தேடுறா, என் தங்கச்சி பையனை ரொம்ப தேடுறா. இது வந்து கிச்சன்.
இங்கே வந்து டேபிள் போட்டிருக்காங்க சாப்பாடு வைக்கிறதுக்காக. இது வந்து கிச்சன் கவுண்டர் டாப். ஸோ இது டைல். இதுதான் என் தங்கச்சி பொண்ணு. நான் இவளை மின்னு குட்டி முயல் குட்டின்னு தான் சொல்வேன். அழுதுகிட்டே இருந்தா பாவம். அந்த ட்ரெஸ்ஸு கச கசன்னு இருக்கு போல இருக்கு, நம்மளுக்கே டிஸ்டர்பாக இருக்கும். ஸோ குழந்த தானே, நான் தான் வேக வேகமாக கழட்டி விட்டேன் சட்டையை மட்டும். பாவம் தூங்குற டைம் வேறு, தூங்கட்டும்னு. ஸோ அதுக்கப்புறம் நான் மாடியை போய் சும்மா பார்த்துட்டு வந்தேன். மாடி ஃபுல்லாக கம்ப்ளீட் ஆகலை. மாஷா அல்லாஹ், வீடு ரொம்பவுமே நல்லா இருந்துச்சு. இது என் தங்கச்சியோட மாமியார் வீடு. வீட்டெல்லாம் சுற்றி பார்த்தாச்சு. அல்ஹம்துலில்லாஹ் நல்லா இருக்குது வீடு. அதுக்கப்புறம் என்ன, வந்த வேலையை பார்க்க வேண்டியதானு உட்காந்தாச்சு. முதல் பந்திலே நாங்கள்லாம் உட்காந்துருவோம். சாப்பாடு உட்காந்துட்டேன். என்ன சாப்பாடுனா பிரியாணி தான். Mutton biryani, chicken fry, raita, புளிப்பு, அப்புறம் ஏதோ ஒரு ஸ்வீட் வச்சாங்க, என்னன்னு தெரில. ஸோ சாப்பிட்டுட்டு நாங்கள் கிளம்பிட்டோம். கிளம்பி பஸ் ஸ்டாண்ட் வந்ததுக்கப்புறம் என் பொண்ணு ஐஸ்கிரீம் வேணும் அம்மா அப்படின்ட்டுச்சு. ஸோ ஐஸ்கிரீம் என் மாமா வந்து எல்லாருக்குமே வாங்கி கொடுத்துட்டாங்க. அவங்க அம்மாவுக்கு, எனக்கு, எல்லாருக்கும் வாங்கி கொடுத்துட்டாங்க. எனக்கு ரொம்ப ஹாப்பி ஆகிடுச்சி. சாப்பிட்டுட்டு பஸ்ஸுக்காக பஸ் ஸ்டாண்டில் வெயிட் பண்ணிகிட்டு இருந்தோம். பஸ்ஸு வந்துடுச்சு. ஒரு வழியாக பஸ்ஸில் அடித்து பிடிச்சி ஏறியாச்சு. என் பொண்ணு பஸ்ஸுலேயே தூங்கிட்டாங்க. இப்போ நான் வீட்டுக்கு போயிட்டு கொஞ்ச நேரம் ரெஸ்ட் எடுத்துட்டு என் குட்டி பாப்பா கிளம்பிட்டு திரும்ப நான் என்னோடய வீட்டுக்கு போகணும். அவ்வளோதாங்க. அம்மா வீட்டிலேருந்து பாப்பாலாம் அழைச்சிட்டு என் வீட்டுக்கு கிளம்பிட்டேன். இங்கேருந்து ஷேர் ஆட்டோவில் போய் பஸ்ஸில் போய் அப்பப்பப்பப்பா வீட்டுக்கு போய் இறங்கணும். ஸோ இதோட இந்த விலாக் முடியுது. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பட்டனை தட்டி விட்டு போங்க. நெக்ஸ்ட்.